காலையில் எழுந்து குளித்து தயாராகி அனைவரும் முகூர்த்தத்திற்கு சந்தோஷமாக ரெடியாகினர். ஆனால் பிரீத்தி மட்டும் வேண்டா வெறுப்பாக கிளம்பினாள். இருந்தாலும் நவீனின் மேல் உள்ள ஈர்ப்பினால் தன்னை அழகாக அலங்காரம் செய்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தவள், புடவையெல்லாம் கட்டினா நம்மள பட்டிக்காட்டுன்னு நினைச்சுக்குவாங்க, அதனால நம்ம லெஹங்கா மாதிரி ஏதாச்சும் ட்ரை பண்ணலாம்னு நினைச்சு அவ கலருக்கு சுத்தமா செட் ஆகாத ஒரு ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கொண்டு அலங்காரமும் அதிகமா பண்ணிக்கொண்டாள். பார்ப்பதற்கு மிகவும் விகாரமாக இருந்தது அவளது முகம். மாலதியும் அவளுக்கு சளைத்தவள் இல்லை என்பது போல ஒரு கவுனை எடுத்து மாட்டிக்கொண்டு முகத்தில் அதிகமாக அலங்காரங்களை செய்து முடித்தாள். இருவரும் நவீனை தன் வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்று திட்டம் போட்டு போட்டி போட்டு அதை செயல்படுத்தியும் கொண்டிருந்தனர். அதையெல்லாம் பார்த்த ரேகாவிற்கு மிகவும் சிரிப்பு சிரிப்பாக வந்தது. எங்கிருந்து வந்ததுங்க எல்லாம், சர்க்கஸ்ல இருக்கிற பஃபூன் மாதிரி இருக்குது ரெண்டும் என்று நினைத்தவள் அவள் எடுத்து வந்திருந்த அழகான ஒரு பட்டுப்புடவையை எடுத்து கட்டிக்கொண்டாள். அதை பார்த்த மாலதியும் பிரீத்தியும், ஹேய், என்ன பட்டிக்காடு மாதிரி புடவையை கட்டிட்டு இருக்க, எங்களை மாதிரி மாடர்ன் ட்ரெஸ் எதுவும் இல்லையா உன்கிட்ட என்றதும் ரேகா அவர்களை இலக்காரமாக பார்த்து சிரித்துவிட்டு, எனக்கு அதெல்லாம் பிடிக்காது, எனக்கு சாரி தான் ரொம்ப பிடிக்கும் என்றதும், இப்ப தெரியுதா இவ ஏன் இப்படியே சுத்திட்டு இருக்கான்னு என்று சொல்லிவிட்டு இருவரும் சிரித்தனர். பதிலுக்கு ரேகா அவர்களை பார்த்து குப்பென்று சிரித்துவிட்டு தலையில் பூவை வைத்துக் கொண்டு வெளியே சென்றாள். இவளுக்கு இருக்கிற திமிர பாரு, நம்மள பார்த்து சிரிச்சுட்டு போறா என்றதும் உடனே மாலதி, அது வேற ஒண்ணுமில்ல, நம்ம அவளை விட அழகா மேக்கப் பண்ணிருக்கோம்ல, அதே மாதிரி அவளை விட சூப்பரான ட்ரெஸ்ஸும் போட்டிருக்கோம்ல, அந்த வயித்தெரிச்சல் தான், வேற ஒண்ணும் இல்ல. சரிவா நம்ம ரெண்டு பேரும் போலாம் என்று இருவரும் வெளியே கிளம்பி வந்தனர். அப்பொழுது மணவரையில் ஆகாஷை அழைத்து வந்து அமர வைக்கப்பட்டு ஐயர் சொல்லும் மந்திரங்களை அவன் திரும்பவும் சொல்லிக் கொண்டிருந்தான். அதே நேரம் சூர்யாவின் கண்கள் கமலியை தேடியது. கமலியும் ரேகாவும் தயாராகி மேடை அருகே வரும்பொழுதுதான் சூர்யாவிற்கு நிம்மதியாக இருந்தது. என்ன கமலி இவ்ளோ லேட் பண்ணிட்ட, எனக்கு ரொம்ப பதட்டமாயிடுச்சு தெரியுமா என்று அவளை மெதுவாக பிடித்து மேடையில் ஏற்றினான். என்ன சூர்யா, நான் பொண்ணோட அண்ணி, இன்னொரு பக்கம் மாப்பிள்ளையோட தங்கச்சி, அப்போ நல்லா கிராண்டா ரெடியாக வேண்டாமா? நான் தான் இன்னைக்கு எல்லாரோட லுக்கா தெரியணும், அதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுத்துச்சு என்றாள். உடனே சூர்யா, நீ எப்பவுமே அப்படித்தானே இருப்ப, என் பொண்டாட்டி அப்படி இருக்கும்போது இன்னைக்கு மட்டும் உனக்கு என்ன என்று கேட்டான். உடனே அவளது முகம் எல்லாம் வெட்கத்தில் சிவந்து விட்டது. பின்பு நேராக சென்று சூர்யா, கமலி, ரேகா மூவரும் ஆகாஷின் பின்னால் நின்று கொண்டார்கள். அதே நேரம் பொண்ணு அழைச்சிட்டு வாங்கோ என்றதும் கமலியும் ரேகாவும் சென்று காவியாவை அழைத்து கொண்டு வந்தனர். காவியா தூரத்திலிருந்து நடந்து வரும்பொழுதே ஆகாஷ் அவளை வைத்த கண் வாங்காமல் பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தான். மேலும் மெதுவாக அவள் கிட்டே வந்ததும் மொத்தமாகவே அவன் உறைந்து விட்டான் அவள் அழகில். மேடை ஏறி வந்த காவியா அனைவருக்கும் வணக்கம் கூறிவிட்டு ஆகாஷின் அருகில் அமர அப்பொழுது இரு வீட்டு பெற்றோர்களும் மேடை ஏறி வந்து மணமக்கள் பின்னே நின்று கொண்டனர். நவீனை மட்டும் காணவில்லை என்று சுற்றுமுற்றும் தேடிக்கொண்டிருக்க அதே நேரம் மிகவும் அழகாக பட்டு வேட்டி பட்டு சட்டை போட்டுக்கொண்டு நவீன் மாப்பிள்ளை தோரணமாக மிடுக்காக நடந்து வந்து கொண்டிருந்தான். அதை பார்த்த ரேகாவே ஒரு கணம் அவன் அழகில் மயங்கிதான் விட்டாள். அதே நேரம் நவீனும் நேராக மேடையை நோக்கி நடந்து வந்து கொண்டிருக்க அவனுடைய கண்கள் முழுவதும் ரேகாவையே அளந்து கொண்டிருந்தது. இவளுக்கு மட்டும் மட்டும் எப்படி எந்த ட்ரெஸ் போட்டாலும் நல்லா இருக்கே, அழகா இருக்காளே, அதுவும் இல்லாம சாரி கட்டியிருக்கா, சான்ஸே இல்ல, செம்மையா இருக்கா, நம்மளும் அவளுக்கு மேட்சா வேஷ்டி சட்டை கட்டிட்டு வந்துட்டோம்ல, நல்ல வேலை பேண்ட் ஷர்ட் போடலாம்னு இருந்தேன் என்று அவனுக்குள்ளேயே பேசிக்கொண்டு வரையிலேயே நடுவிலேயே பிரீத்தியும் மாலதியும் அவனை தடுத்தனர். ஹாய் நவீன், இந்த ட்ரெஸ் மேக்கப்ல நாங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்கோம் சொல்லுங்க என்று வழிந்து கொண்டு பேச ரேகாவிற்கு கோபம் வந்துவிட்டது. அவன் தன்னை பார்க்கத்தான் வேகமாக வருகிறான் என்று அறிந்திருந்தாள். இவர்கள் நடுவில் சென்று அவன் மேல் விழுவது போல பேசவும் அவளால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவளுடைய முகம் கோபத்தில் சிவந்தது. அதை பார்த்து கொண்டிருந்த சூர்யாவும் கமலியும், பாத்தியா கமலி, இததான் பொசசிவ்னஸ் சொல்லுவாங்க போல இருக்கு என்று இருவரும் ரகசியமாக பேசிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது நவீனும் அவர்களை பார்த்து ஹாய் என்று சாதாரணமாக சொல்லிவிட்டு நகர இருந்த பொழுது, ஏன் இவ்வளவு அவசரமா போறீங்க? உங்களுக்கா கல்யாணம்? ஆகாஷ் மாமாக்கு தானே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நம்ம பேசிட்டு போலாம். சரி சொல்லுங்க, என்ன பேசணும்? சரி, அவங்கள மேல இருந்து கீழே வரைக்கும் பார்த்தான். பார்த்த உடனே அவனுக்கு சிரிப்பே வந்து விட்டது. இருந்தாலும் அதை அடக்கி கொண்டு நல்லாதான் இருக்கீங்க என்றான். உடனே இருவருக்கும் சந்தோஷம் தாங்க முடியவில்லை. அவர்கள் இருவரும் மகிழ்ந்து கொண்டிருந்த கேப்பில் நவீன் பூந்து மேடையில் சென்று அமைதியாக ரேகாவின் அருகில் நின்று கொண்டான். அப்பொழுது கமலி, என்ன நவீன், வரும்போது ஏன் ரெண்டு பேரும் உன்னை கரெக்ட் பண்ணிட்டாங்க போல இருக்கு? யார நீ உங்க ரெண்டு பேரும் எங்க இருந்து வந்தாங்க? எனக்கு அவங்கள சுத்தமா பிடிக்கவே இல்லை. எப்ப பாரு மேல வந்து விழுந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே ரேகா, அப்படியா? பார்த்தா அப்படி ஒன்னும் தெரியலையே. நேத்து நைட்டு நீங்க தான் அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் நின்னு சிரிச்சு சிரிச்சு வழிஞ்சு பேசிக்கிட்டு இருந்தீங்க. அதோட வெளிப்போடு தான் இன்னைக்கு காலையில அவங்க உங்ககிட்ட சிரிச்சு பேசுறது என்றாள். ரேகா, அது சும்மா உன்னை வெறுப்பேத்துறதுக்காக அந்த மாதிரி பண்ணேன். இல்லனா நான் அவங்க கிட்ட எல்லாம் பேசவே மாட்டேன். ஓவர் ஆட்டிடியூட் என்றான். உடனே கமலி, நவீன், என்ன இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் என்னோட கசின்ஸ், அதை மறந்துடாத. ஐயோ சாரி அண்ணி, சாரி, கோச்சுக்காதீங்க என்றதும், சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன், எல்லாத்துக்கும் டென்ஷன் ஆகாத சரியா என்று கூறிவிட்டு அனைவரும் சிரித்து பேசிக் கொண்டிருந்தனர். அதே நேரம் ஆகாஷும் காவியாவும் ரொமான்ஸ் செய்து கொண்டிருந்தார்கள். காவியா, நான் செலக்ஷன் பண்ண இந்த சாரி உனக்கு செம்மையா இருக்குதுடி என்றான். உடனே அவளும், நீங்களும் இந்த பட்டு வேஷ்டி சட்டையில சும்மா ஜம்முன்னு மாப்பிள்ள மாதிரி இருக்கீங்க என்றாள்.
என்ன மாப்பிள்ள மாதிரி இருக்கேனா? உண்மையிலேயே நான் தாண்டி மாப்பிள்ள என்றான். உடனே அவளுக்கு குபுக்கென்று சிரிப்பு வந்துவிட்டது. ஆமா நீங்க தான் மாப்பிள்ள, அதுக்கு எதுக்கு இவ்ளோ பதறீங்க என்றதும், பின்ன மாப்பிள்ள மாதிரி இருக்கேன்னா வேற எவனாவது வந்து உக்காந்துருவான இந்த இடத்துல என்றான். ஆமா அப்படியே உக்கார விட்டுட்டு தான் நீங்க மறுவேளை பாப்பீங்க போங்க. சரி சரி, உன்னால எவ்வளவு பேச முடியுமோ பேசு, இது எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு இன்னைக்கு நைட் உன்னை சரி கட்டுறேன் என்றதும் அவள் முகம் வெட்கத்தில் தக்காளி போல சிவந்து விட்டது. அதே நேரம் திருமாங்கல்ய தட்டை எடுத்து ரேகாவின் கையில் கொடுத்து அனைவரிடமும் சென்று ஆசீர்வாதம் வாங்கி வந்து வர சொன்னார். அவளும் அதே போல அனைவரிடமும் சென்று வாங்கி கொண்டிருக்கும் பொழுது நவீன் இறங்கி வந்து அவள் பின்னாலேயே நடந்து பேசிக் கொண்டிருந்தான். என்ன ரேகா, நம்ம கல்யாணத்தை பத்தியும் பேசலாமா என்றதும் அவனை சுட்டெரிப்பது போன்று பார்த்தவள், ஏற்கனவே 2 பேர் இருக்காங்க, அது பத்தலையா உங்களுக்கு, மூணாவதா நான் வேற வேணுமா என்றாள். உடனே நவீன், ரேகா திரும்ப திரும்ப இப்படியே பேசாத, அவங்க கூடலாம் தயவு செஞ்சு என்னை என்னைக்குமே கம்பேர் பண்ணாத. நான் ஆசைப்பட்ட ஒரே பொண்ணு நீதான், உன் மேலதான் நான் உயிரையே வச்சிருக்கேன். எனக்கு மனைவின்னு ஒருத்தி வந்தா அது நீ மட்டும்தான் என்றான். இதை பிரீத்தியும் மாலதியும் கேட்டுவிட்டனர். இருவருக்கும் மிகவும் பயங்கரமாக கோபம் வந்தது. அப்பொழுது பிரீத்தி மாலதியிடம், ஆல்ரெடி புக்கிங் தானா இவன், ஏன் மாலதி நமக்கு மட்டும் எவனுமே செட் ஆக மாட்டானுங்க என்றதும் மாலதி, அது மேனுபேக்சரிங் டிஃபெக்ட்னு நினைக்கிறேன், எல்லாத்துக்கும் காரணம் நம்மள பெத்தவங்க தான், பாரு எதை பத்தியும் கவலை இல்லாம பேசிட்டு இருக்குதுங்க என்று கூறிவிட்டு கோபமாக 2 பேரும் சென்று ஒரு ஓரமாக சேரில் அமர்ந்து விட்டனர். அதே நேரம் நவீன் ரேகாவிடம் நெருக்கமாக சென்று சென்று பேசிக் கொண்டிருப்பதை நவீனின் பெற்றோர்கள் பார்த்து விட்டனர். என்னங்க இந்த பையன் எப்ப பார்த்தாலும் அந்த பொண்ணுகிட்ட போய் சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டே இருக்கான், எனக்கு என்னவோ டவுட்டா இருக்கு என்று நவீன் அம்மா சொன்னதும் உடனே நவீனின் தந்தை, உனக்கு என்ன டவுட் இருக்கு, ஒருவேளை அவங்க 2 பேரும் லவ் பண்றாங்களோ என்னவோ. என்னங்க பேசுறீங்க, அவன் இந்த ஊருக்கு வந்து முழுசா ஒரு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள அவனுக்கு என்ன லவ், அதுவும் அந்த பொண்ணு யாரு என்ன எந்த அளவுக்கு வசதி எதுவுமே தெரியாம என்ன லவ் வேண்டி கிடக்கு என்றதும், நீ எந்த காலத்துல இருக்கம்மா, இன்னமும் பழைய காலத்துல இருக்கிற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க. இந்த காலத்து பசங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்க சொல்றதை கேட்டு நம்ம அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடறது தான் நல்லது. அதை விட்டுட்டு அந்த காலத்துல நமக்கு எல்லாம் எதுவுமே கேட்காம கல்யாணம் பண்ணி வச்ச மாதிரி இப்ப பண்ணி வச்சோம்னா அது 6 மாசத்துல டைவர்ஸ்ல தான் வந்து நிக்கும். நாம என்னவோ வேறு வழி இல்லாம இத்தனை வருஷமா சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம், ஆனா எல்லாரும் அப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது இல்ல என்றதும், நீங்க சொல்றத பார்த்தா ஏதோ வேண்டா வெறுப்பா என் கூட சேர்ந்து வாழற மாதிரி இருக்கு என்று அவரை பார்த்து கேட்டதும் உடனே நவீனோட தந்தை, அப்படி இல்லம்மா, நான் நம்மளோட காலத்தை பத்தி பேசிட்டு இருக்கேன், நம்மளோட ஜெனரேஷனை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனா நான் உன்னை ரொம்ப இஷ்டப்பட்டு தான் கல்யாணம் பண்ணேன், இப்பவும் உன் கூட சந்தோஷமா தான் இருக்கேன் என்றதும் அவள் முகத்தில் சிரிப்பே வந்தது. இருந்தாலும் அந்த பொண்ணை பார்த்தா ரொம்ப வசதி கம்மியான வீட்டு பொண்ணு மாதிரி இருக்கு, நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராது என்று அவள் கூறியதும், வசதி மட்டும் பார்க்காதம்மா, ஒருவேளை பொண்ணு நல்ல குணமா தங்கமான பொண்ணா இருந்துச்சுன்னா அதை விட வேற என்ன வேணும்? இந்த காலத்து பொண்ணுங்க எல்லாம் கல்யாணம் ஆன உடனே பிள்ளைங்களை அவங்க அப்பா அம்மா கிட்ட இருந்து பிரிச்சு தனியா கூட்டு போயிடுறாங்க. வசதியான வீட்டுல இருந்து வர பொண்ணுங்க அப்படித்தான் இருக்காங்க. ஆனா இந்த மாதிரி பொண்ணுங்க தான் கால காலத்துக்கும் மாமியார் மாமனார அனுசரிச்சு நம்ம கூடவே ரொம்ப அனுசரணையா இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து உன் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க ஆசைப்படு. அதை விட்டுட்டு காசு பணத்துக்கு ஆசைப்பட்ட அவனோட வாழ்க்கையும் தொலைஞ்சிடும், உன்னோட நிம்மதியும் கெட்டு போயிடும். அவ்வளவுதான் சொல்லிட்டேன் என்றதும் அதுவும் சரிதான் என்பது போல அமைதியாக அவர்கள் இருவரையும் பார்த்து கொண்டிருந்தாள். உடனே நவீன், என்ன ரேகா நீ சொல்லு, இப்பவே நம்ம கல்யாணத்தையும் இவங்க கல்யாணத்தோட சேர்த்து முடிச்சிடலாமா? ஹலோ மிஸ்டர், என்ன நினைச்சிட்டு என்கிட்ட இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? நான் தான் ஏற்கனவே ஆல்ரெடி உங்களுக்கு எனக்கும் செட் ஆகாதுன்னு சொல்லிட்டேன்ல. அப்படி இருக்கும்போது தேவையில்லாத விஷயம் எல்லாம் பேசாதீங்க. போங்க, போய் வேற ஏதாச்சும் வேலை இருந்தா பாருங்க என்று எரிந்து விழுந்து விட்டு நேராக மாங்கல்யத்தட்டை எடுத்துக்கொண்டு மேடைக்கு சென்றாள். நவீனோட மனது புண்பட்டாலும் வேறு வழி இல்லாமல் அவள் பின்னாலேயே சென்றவன் மேடையில் அவளுக்கு அருகிலேயே சென்று நின்று கொண்டான். அப்பொழுது கீழே இருந்த நவீனின் அப்பா இருவருடைய ஜோடி பொருத்தத்தையும் பார்த்து கொண்டிருந்தவர், ரெண்டு பேருக்கும் ஜோடி பொருத்தம் பிரமாதமா இருக்குதில்ல என்றார். ஆனால் அவன் தாயோ வேண்டா வெறுப்பாக ஆமா ஆமா என்று கூறிவிட்டு அவர்களையே உற்று பார்த்து கொண்டிருந்தாள். அதே நேரம் ஆகாஷிடம் திருமாங்கல்யத்தை எடுத்துக் கொடுத்த ஐயர் கெட்டிமேளம் கெட்டிமேளம் என்றதும் ஆகாஷ் காவியாவை பார்த்து கண்களாலேயே சம்மதம் வாங்கி கொண்டு அவள் கழுத்தில் தாலியை கட்டி 3 முடிச்சிட்டான். அனைவரும் அட்சதை தூவி அவர்களின் திருமணம் மிகவும் கோலாகலமாக நடந்து முடிந்தது. பிறகு பெரியவர்கள் காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கி கொண்ட பின் அனைவரும் குடும்பமாக நின்று புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். பிறகு ஜோடி ஜோடியாக மணமக்களோட சேர்ந்து புகைப்படமும் எடுத்துக்கொண்டனர். அப்பொழுது ரேகா சென்று காவியாவின் பக்கத்தில் நிற்கும் பொழுது ஆகாஷ் பக்கத்தில் ஓடிச் சென்று நவீனும் நின்று கொண்டான். அந்த புகைப்படமும் கிளிக் ஆகிவிட்டது. வந்திருந்த உறவினர்கள் அனைவரும் திருமணம் முடிந்த கையோடு ஒவ்வொருவராக சாப்பிட்டு விட்டு ஊருக்கு கிளம்பிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது மண்டபத்தில் இரு வீட்டு பெற்றோர்கள் உடன்பிறப்புகள் மட்டுமே இருந்தனர். அவர்களோடு சேர்த்து நவீனின் தாய் தந்தையும் இருந்தனர். அப்பொழுது ரேகாவின் அம்மாவும் அப்பாவும் கமலியிடம் வந்து, சரி கமலி, அப்ப நாங்க கிளம்புறோம், அப்படியே ரேகாவையும் கூட்டிட்டு போறோம் என்றனர். உடனே பாரதியும் பிரபாவதியும், இன்னும் கொஞ்ச நேரம் இருங்க சார், அதுக்குள்ள ஏன் கிளம்புறீங்க, ரேகாவும் இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா நல்லா இருக்கும்ல என்றனர். இல்லைங்க, கல்யாணம் முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேல அவ இங்க இருந்து என்ன பண்ண போறா, எப்படி இருந்தாலும் தனியா தான் வீட்டுக்கு வரணும், அதுக்கு நாங்களே கையோட பத்திரமா கூட்டிட்டு போயிடுவோம் என்றனர். உடனே ரேகா, சரிங்கப்பா நான் உங்களோடய வரேன், சரி கமலி அப்ப உடம்பு பாத்துக்கோ, நான் கிளம்புறேன்டி சரியா என்று கூறினான்.
சரி ரேகா, நீ வந்து என் கூட இருந்து இந்த கல்யாணத்தை நல்லபடியா முடிச்சு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks D என்று தோழிகள் இருவரும் கட்டி அணைத்து கொண்டனர். நவீனுக்கு ரேகா இங்கிருந்து கிளம்புகிறாள் என்று நினைக்கும் பொழுதே மிகவும் வருத்தமாக இருந்தது. ரேகா உடனே ஆகாஷிடம் சென்று, ஆகாஷ் அண்ணா, காவியா, நான் கிளம்புறேன், ரெண்டு பேருக்குமே திருமண வாழ்த்துக்கள், ஹாப்பியா இருங்க என்று கூறவும் ஆகாஷ் ரேகாவின் தலையில் கை வைத்து, தேங்க்யூமா, நீயும் எனக்கு கமலி மாதிரி இன்னொரு தங்கச்சி தான், நீ கவலையே படாத, உன் கல்யாணத்துக்கு இந்த அண்ணன் தான் முன்ன நின்னு எல்லாமே நடத்தி வைப்பேன் என்றதும் உடனே ரேகா கண் கலங்கி விட்டாள். சரிங்கண்ணா, கண்டிப்பா என்று கூறிவிட்டு அவள் பெற்றோரோடு அனைவரிடமும் விடை பெற்று அங்கிருந்து நகர நவீன் திடீரென்று எழுந்தவன், ரேகா ஒரு நிமிஷம் நில்லு என்றான். அது அனைவருக்கும் மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது. உடனே நின்றவள் அவளது பெற்றோரோடு சேர்ந்து திரும்பி பார்க்க அங்கே அவர்களை நோக்கி வேகமாக நவீன் வந்து கொண்டிருந்தான். கமலியும் சூர்யாவும் நடப்பதையெல்லாம் மிகவும் ஆச்சரியத்தோடு பார்த்து கொண்டிருக்க ரேகாவின் அம்மா அப்பாவிடம் வந்த நவீன், அங்கிள் ஆன்டி ஒரு நிமிஷம் இருங்க, நீங்க இப்ப கிளம்ப வேண்டாம், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டியது இருக்கு என்றான். என்ன தம்பி சொல்லுங்க, எங்க கிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்கு என்றதும், நீங்க ஃபர்ஸ்ட் இங்க வாங்க, வந்து உட்காருங்க என்று கூறிவிட்டு ரேகாவை கையை பிடித்து தரதரவென்று இழுத்துச் சென்றான். ஆனால் அவள் எதுவுமே பேசவில்லை. அவன் இழுத்த இழுப்புக்கெல்லாம் பணிந்து கொடுத்து கொண்டு சென்றிருந்தாள். நேராக நவீன் அவனது தாய் தந்தையின் முன்னே சென்று ரேகாவினை நிறுத்திவிட்டு, அம்மா இவதான் ரேகா, கமலி அண்ணியோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் என்றதும், தெரியும்பா, வந்ததுல இருந்து நான் தான் பாத்துட்டு இருக்கேனே என்று அவனின் அம்மா சொன்னதும், அது மட்டும் இல்ல, நான் இந்த ரேகாவை உயிருக்கு உயிரா விரும்புறேன், எனக்கு கல்யாணம்னு ஒண்ணு நடந்தா அது ரேகா கூட மட்டும்தான் என்றதும், ரேகா, நவீன் என்ன உளறீங்க, பிளீஸ் தயவு செஞ்சு என் கையை விடுங்க என்று அவன் கைகளில் இருந்து அவள் கையை உருவிக்கொள்வதிலேயே குறியாக இருந்தாள். ஆனால் நவீனின் பிடி உடும்பு பிடியாக இருந்தது. அவளால் அவனின் கையை விட்டு விலக முடியவில்லை. உடனே நவீன் அம்மா அதிர்ச்சியாக எழுந்து, நவீன் என்னப்பா சொல்ற, திடீர்னு இப்படி சொன்னா நாங்க என்ன பண்ண முடியும்? இந்த பொண்ணு யாரு என்ன எதுவுமே எங்களுக்கு தெரியாது. அதெல்லாம் தெரிஞ்சுட்டு இப்போ நீங்க என்னமா பண்ண போறீங்க? எனக்கு அவளை பிடிச்சிருக்கு, அவ நிச்சயமா நல்ல பொண்ணு, நம்ம குடும்பத்துக்கு ஏத்த மருமகளா இருப்பா. நான் முடிவு பண்ணிட்டேன், என்னோட முடிவு இதுதான். எனக்கு கல்யாணம்னு ஒண்ணு நடந்தா அது ரேகா கூட தான். அப்படி இல்லைன்னா காலம் ஃபுல்லா நான் கல்யாணமே பண்ணாம உங்க மகனாவே இருப்பேன் என்று தீர்மானமாக பேசினான். என்ன செய்வது என்று தெரியாமல் நவீனின் அம்மா முழித்து கொண்டிருக்க உடனே பிரபாவதி எழுந்து அவளிடம் வந்து, பிரேமா, நவீனுக்கு ரேகாவை பிடிச்சிருக்கு, கல்யாணம் பண்ணி வச்சிட வேண்டியது தானே? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரேகா ரொம்ப நல்ல பொண்ணு, நிச்சயமா உன் குடும்பத்துக்கு ஏத்த மருமகளா இருப்பா. நான் சொல்றேன், கண்டிப்பா கண்ணை மூடிக்கிட்டு நீ ரேகாவை கல்யாணம் பண்ணி வைக்கலாம் என்றதும் உடனே அத்தை என்று கமலி அழைத்ததும், என்னம்மா?
ரேகா என்னோட ஃப்ரெண்டு தான். சின்ன வயசுல இருந்தே நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா தான் இருக்கோம். அவளை மாதிரி ஒரு பொண்ணு உங்க வீட்டுக்கு மருமகளா வர நீங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். அவ ரொம்ப நல்ல பொண்ணு. என்ன உங்க அளவுக்கு வீட்டுல வசதி கிடையாது. அவங்களும் எங்க மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். அந்த ஒரு காரணத்தை காட்டி தயவு செஞ்சு ரேகா வேண்டாம்னு மட்டும் சொல்லிடாதீங்க என்றதும் உடனே சூர்யா, சித்தி எல்லாரும் சொல்றாங்கல்ல, இவ்ளோ பேர் அவளுக்கு பரிஞ்சு பேசுறோம்னா அப்ப அந்த பொண்ணு எவ்வளோ ஒரு நல்ல பொண்ணா இருக்கணும். நவீனோட வாழ்க்கைய நீங்களே கெடுத்துறாதீங்க. அவங்களோட கல்யாணத்துக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம். பிளீஸ் ஒத்துக்கோங்க என்றதும் சிறிது நேரம் அமைதியாக யோசித்துக் கொண்டிருந்தார். அதற்குள் பிரபாவதியும் சூர்யாவும் ரேகாவின் அப்பா அம்மாவிடம் சென்று, சார், எங்க வீட்டு பையன் நவீனுக்கு உங்க பொண்ணு ரேகாவை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா என்றதும், பிரச்சனை எல்லாம் எதுவும் இல்லைங்க. என் பொண்ணுக்கு நல்லபடியா கல்யாணம் நடந்துச்சுன்னா அதுவே எங்களுக்கு சந்தோஷம்தான். இருந்தாலும் கமலி சொல்ற மாதிரி அவங்க வசதிக்கு நாங்க ஒத்து வர மாட்டோம். நிச்சயமா அவங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு எங்களால எல்லாம் பொண்ணை கல்யாணம் பண்ணி அனுப்ப முடியாது. அத காரணமா வச்சு கல்யாணத்துக்கு அப்புறம் அவளுக்கு ஏதாவது அந்த வீட்டுல பிரச்சனை வந்துச்சுன்னா அதை தாங்கிக்கிற அளவுக்கு உடம்புலையும் மனசுலயும் தெம்பு கிடையாது. அதுவும் இல்லாம ரேகா எங்களுக்கு ஒரே பொண்ணு. அவளுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா என்ன ஏதுன்னு கேக்குறது கூட அவ கூட பிறந்த அண்ணனோ தம்பியோ இல்ல என்று கண் கலங்கினார். அதே நேரம் ஆகாஷ் வேகமாக எழுந்து வந்தான். அவர்களிடம் வந்து, அப்பா எதுக்கு நீங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க? கமல் எப்படி எனக்கு தங்கச்சியோ அதே மாதிரி ரேகாவும் எனக்கு தங்கச்சி தான். அவ வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையுமே நான் வரவிட மாட்டேன். நிச்சயமா அவளுக்காக எந்த காலத்திலையும் நான் இருப்பேன். நீங்க உங்களுக்கு ஒரு பையன் இல்லையேன்னு நினைச்சு வருத்தப்படாதீங்க. என்ன உங்க மகனா நினைச்சுக்கோங்க. ரேகாவை சந்தோஷமா வாழ வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு என்றான். ரொம்ப நன்றிப்பா என்று கண் கலங்கினார் ரேகாவின் தந்தை. பின்பு நவீனின் தந்தை ரேகாவின் தந்தையிடம் வந்து, சார் நீங்க எதுக்கு இப்படி எல்லாம் பேசுறீங்க? எனக்கு உங்க பொண்ணு ரேகாவை ரொம்ப பிடிச்சிருக்கு. என் பையன் தேர்ந்தெடுத்திருக்கான்னா நிச்சயமா ஒரு நல்ல பொண்ணாதான் இருக்கும். அதனால நீங்க எதை பத்தியும் யோசிக்காம இந்த கல்யாணத்துக்கு சம்மதிங்க என்றதும் பிரேமா வேகமாக அவரிடம் வந்து, என்னங்க என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம நீங்க பாட்டுக்கு கல்யாணத்தை முடிவு பண்றீங்க? எனக்கு என் பையனோட சந்தோஷம் தான் முக்கியம், உன்னோட வரட்டு கௌரவம் எல்லாம் முக்கியம் இல்லை என்றதும் பிரேமாவிற்கு ஒரு மாதிரி ஆகிவிட்டது. நான் எப்ப உங்ககிட்ட வரட்டு கௌரவம்னு சொன்னேன்? கல்யாணம்ங்கிறது விளையாட்டு காரியமா இருக்கா? கொஞ்சம் யோசிச்சுதான் முடிவெடுக்க விடுறீங்களா? அதுக்குள்ள நீங்களே எல்லாம் சட்டு சட்டுன்னு முடிவெடுக்கிறீங்க என்றதும், சரி இப்ப சொல்லு, இந்த பொண்ணை நம்ம மருமகளா ஏத்துக்கிறதுல உனக்கு சம்மதமா இல்லையா என்று கேட்டதும் ஒரு நிமிடம் அமைதியாக இருந்தார். அதற்குள் பிரீத்தி மனதுக்குள்ளே, கடவுளே, அந்த அம்மா இந்த கல்யாணத்தை ஒத்துக்கவே கூடாது, பிளீஸ் கடவுளே, பிளீஸ் கடவுளே என்று வேண்டிக் கொண்டிருந்தாள். அதற்குள் பிரேமா, சரிங்க, எனக்கு என் பையனோட சந்தோஷம்தான் எப்பவும் முக்கியம். அவனுக்கு ரேகா தான் பிடிச்சிருக்குன்னா தாராளமா நம்ம அவளோட கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் என்று கூறவும் ரேகாவிற்கு மிகுந்த சந்தோஷமாகிவிட்டது.
உடனே நவீன், எல்லாருமே நம்ம கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்காங்க, இப்பவாச்சும் நீ என் காதலை ஏத்துக்கிறியாடி என்று அவள் முன் மண்டியிட்டு அவன் இரு கைகளும் நீட்டியபடி கேட்க என்ன சொல்வது என்று தெரியாமல் அவள் கண்களில் இருந்து தாரை தாரையாக கண்ணீர் வடிந்து கொண்டிருந்தது. அவளும் மண்டியிட்டு அவன் கைகளை பிடித்து அவள் கண்களில் ஒற்றி அழுது கொண்டிருந்த நிமிடம், இனிமே நீ எந்த ஒரு விஷயத்துக்காகவும் அழக்கூடாது ரேகா, உன்னோட நவீன் நான் இருக்கிற வரைக்கும் உன்னை எந்த விஷயத்திலையும் காயப்பட விட மாட்டேன் என்று எழுந்து அவளை இறுக்கமாக அணைத்து கொண்டான். உடனே அனைவரும் கைத்தட்டி ஆரவாரமும் செய்தனர். நவீனின் அப்பா ரேகாவின் அப்பாவை கட்டிப்பிடித்து கொண்டு, சமந்தி, ஆகாஷ் காவிய கல்யாணம் முடிஞ்சிருச்சு, முதல்ல எல்லாரும் வீட்டுக்கு போவோம், அதுக்கப்புறம் நாங்க ஒரு நல்ல நாளா பார்த்து பொண்ணு பாக்குறதுக்கும் சம்மந்தம் பேசுறதுக்கும் உங்க வீட்டுக்கு வரோம் என்றார். உடனே ரேகாவின் அப்பாவும், சரிங்க சம்மந்தி, ரொம்ப சந்தோஷம், அப்போ நாங்க வீட்டுக்கு கிளம்புறோம் என்று கூறியதும் உடனே சூர்யா டிரைவரை அழைத்து, டிரைவர், இவங்க 3 பேரையும் அவங்க வீட்டுல கொண்டு போய் இறக்கி விட்டுட்டு வந்துருங்க என்றான். உடனே நவீன் டிரைவரிடமிருந்து கார் சாவியை வாங்கி கொண்டு, அண்ணா, ரேகாவையும் என் மாமனார் மாமியாரையும் நானே கொண்டு போய் விட்டுட்டு வரேன் என்றான். உடனே சூர்யா, நவீன் நடத்துறா, நீ கலக்கறப்போ என்று கூறி சாவியை அவனிடம் கொடுத்ததும் சந்தோஷமாக அதை வாங்கியவன் ரேகாவிடம் திரும்பி அவள் கையை பிடித்து கொண்டு வர, வா ரேகா, நான் உன்னை டிராப் பண்றேன், அங்கிள் ஆன்டி வாங்க என்று அவர்களை அழைத்து கொண்டு வீட்டிற்கு கொண்டு சென்று விட்டான். போகும் வழி எங்கும் ரேகா ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அவளுக்கு மிகுந்த சந்தோஷமாகிவிட்டது. நடந்ததெல்லாம் கனவா நிஜமா என்பதை கூட அவளால் யோசிக்க முடியாத அளவுக்கு அவள் உறைந்து போயிருந்தாள். பின்பு அவர்களின் வீட்டிற்கு வந்ததும் அவர்களை இறக்கிவிட்டவன், அப்போ நான் கிளம்புறேன் என்றான். உடனே அவளின் பெற்றோர், தம்பி வீட்டுக்குள்ள வந்துட்டு போங்கப்பா என்றதும், இல்ல மாமா, முறைப்படி அம்மா அப்பாவோட சேர்ந்து நான் வரேன், இப்போ நான் கிளம்புறேன் என்று கூறிவிட்டு சென்றான். உடனே அவர்கள், சரி ரேகா, நீ தம்பியை வழி அனுப்பிச்சிட்டு வா என்று கூறிவிட்டு உள்ளே சென்று விடவும் ரேகாவிற்கு என்ன பேசுவது என்று தெரியாமல் அவள் கையை பிசைந்து கொண்டு நின்றிருக்க அவள் கையை பிடித்தவன், ஏன் ரேகா இன்னும் பதட்டமா இருக்க? இன்னும் உனக்கு என் மேல நம்பிக்கை வரலையா? சொல்லு, நான் இன்னும் என்ன பண்ணாதான் நீ நம்புவ? என் உயிரை கொடுத்தாதான் நம்புவியா என்று அவன் கூறியதும் அவன் வாயை தன் கையை வைத்து பொத்தியவள், ஏன் இப்படி பேசுறீங்க? எனக்கு என்ன நடக்குதுன்னு எல்லாம் ரொம்ப ஃபாஸ்டா நடக்கிற மாதிரி இருக்கு. இதெல்லாம் நல்லதுக்கா கெட்டதுக்காதான்னு யோசிக்கிற அளவுக்கு கூட எனக்கு இப்போ டைமே இல்லாத மாதிரி இருக்கு என்றதும், அப்போ உனக்கு என்ன பிடிக்கலையா ரேகா? இல்ல என் மேல இன்னும் உனக்கு நம்பிக்கை வரலையா?
இல்ல நவீன், உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு, அதனாலதான் ஆரம்பத்துல இருந்தே உங்ககிட்ட இருந்து ஒதுங்கி ஒதுங்கி போனேன் என்றதும், அப்புறம் ஏண்டி இப்படி குழப்புற? நீ குழம்புறது இல்லாம என்னையும் கொல்லாம கொல்றியேடி. உன் மேல நான் வச்சிருக்க காதல் உண்மை, அதனால அந்த காதலை மட்டும் நீ நம்பு சரியா என்று கூறிவிட்டு அவள் எதிர்பார்க்காத நேரத்தில் அவன் நெற்றியில் ஒரு முத்தம் பதித்தான். அந்த முத்தம் ரேகாவிற்கு உச்சி முதல் பாதம் வரை கரண்ட் ஷாக் அடிப்பது போல இருந்தது. சரி, அப்போ நான் கிளம்புறேன் என்று கூறிவிட்டு சென்றவன் செல்லும் வரை அவள் அப்படியே உறைந்து போய் நின்றிருந்தாள். அவன் அந்த தெருமுனையை தாண்டும் வரை காரையே பார்த்து கொண்டிருந்தவள் அவன் சென்ற பிறகு வீட்டிற்குள் சென்று விட்டாள். நவீன் மீண்டும் மண்டபத்திற்கு வந்ததும் அங்கிருந்த அனைவரும் வீட்டிற்கு புறப்பட தயாராகியதை பார்த்தான். அனைவரும் கிளம்பி வெளியில் வரவும் காவ்யா அழுது கொண்டே பிரபாவதியை கட்டிப்பிடித்துக் கொண்டாள். அவர்களுக்கும் தங்கள் மகளை பிரிவது நினைக்கையில் கண் கலங்கியது. சூர்யாவிற்கு தன் தங்கையை பிரிவது என்னவோ போலே ஆகிவிட்டது. என்ன செய்வது என்பது தெரியாமல் அவன் தவித்துக் கொண்டிருந்தான். பிறகு பிரபாவதியும் கைலாஷும் காவ்யாவிற்கு ஆறுதல் சொல்லி அவளை காரில் சென்று வர அமர வைத்து, நீ கவலைப்படாதம்மா, சம்மந்தியம்மா நிச்சயமா உன்னை நல்லபடியா தான் பாத்துப்பாங்க, நீ எதுக்கும் பயப்படாத சரியா என்ற உடனே கமலி, அத்தை நீங்க கவலையே படாதீங்க, காவியாவை நானும் சூர்யாவும் கொண்டு போய் எங்க வீட்டுல விட்டுட்டு வரோம் என்றாள். உடனே பாரதி, ஆமா சம்மந்தி, இன்னைக்கு நைட்டு சடங்குக்கு நிச்சயமா கமலி இருக்கணும் இல்லையா, அதனால கமலியும் மாப்பிளையும் எங்க கூடவே வரட்டும். இன்னைக்கு நைட்டு சடங்கு முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில காவியாவையும் ஆகாஷையும் கூப்பிட்டுக்கிட்டு உங்க வீட்டுக்கே வந்துருவாங்க என்றார். உடனே பிரபாவதியும், இது ரொம்ப நல்ல யோசனை சம்மந்தி, பரவாயில்ல, கேக்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி காவியா, அப்ப எதை பத்தியும் கவலைப்படாம நீ போயிட்டு வா, நாளைக்கு காலையில நம்ம வீட்டுல சந்திக்கலாம் என்று கூறிவிட்டு கமலியிடம், கமலி, காவியாவை பத்திரமா பாத்துக்கோமா, நீ இருக்க தைரியத்துலதான் நாங்க இருக்கோம் என்றதும், அத்தை அப்படியெல்லாம் உங்களுக்கு கவலைப்படவே நான் விட மாட்டேன், உங்க மருமக மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது இல்ல? இருக்குதுமா, என் மருமக மாப்பிள்ளை மேலையும் நம்பிக்கை இருக்கு, என் சம்மந்தி மேலையும் இருக்கு, அதனாலதான் இந்த அளவுக்கு தைரியமா இருக்கேன் என்று கூறியதும் சரி என்று அனைவரும் காரில் ஏறி அமர்ந்து கொள்ள காவ்யா கண்ணீரோடு விடை கொடுத்தாள். அவ்வளவுதான். கமலியும் சூர்யாவும் ஆகாஷையும் காவ்யாவையும் அழைத்து கொண்டு ஒரு காரிலும் இன்னொரு காரில் அம்மா அப்பாவும் ஆகாஷின் வீட்டிற்கு வேகமாக புறப்பட்டு சென்றது. புது வீட்டில் சென்று வாழப்போவதை நினைத்து பல கனவுகளோடு காவியா சென்று கொண்டிருந்தாள்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி கூட பரவாயில்ல.